வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
இந்த தேர்தல் இது ஒரு வித்தியாசமான தேர்தல். மக்கள் மனசில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தேர்தல், மாற்றம் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு தேர்தல் இந்த தேர்தல். எல்லா இடத்துலையுமே பெண்கள் ஆண்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒரு இடத்துல கூடி நின்று ஒரு பெரிய வரவேற்பு கொடுக்குறாங்க. அவங்க பெருசாக ஒன்றும் கோரிக்கையில் வைக்கலை. எங்களுக்கு குடி தண்ணீர் தாங்க, பேருந்து வசதி ஏற்பாடு பண்ணி கொடுங்க.
இந்த முறை modi அவர்களுடைய தாக்கம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டில் அதிக அளவில் இந்த தேர்தல் போது வந்திருக்காரு.
கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேண்டாம். இன்னைக்கு எல்லா கிராமத்துலேயும் போயாச்சுன்னா சார் modi க்கு வேண்டி ஓட்டு போடுறோம். அவங்க சொல்ல முதல்ல எதுக்கு ஓடுறோம்? modi க்கு வேண்டி ஓட்டு போடுறோம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள், annamalai அவர்கள் வந்து நீங்க ஒரு அப்பாயின்மெண்ட் தலைவர், உங்களால் ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாது, நீங்க வந்து அதிமுக அளிக்கலாம்னு சொல்ல முடியுமா அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வைத்திருக்காரு.
என்ன இப்போ எடப்பாடி எப்படி வந்தார் அப்படின்னா, எப்படி வந்தார் அவர்? திருமதி சசிகலா மூலமாக எடப்பாடி வந்தார். இல்லை, அவங்க அது மூலமாக வந்தாங்க. ஒவ்வொருத்தருடைய பின்னணியும் ஒவ்வொரு விஷயமா இருக்கும்.
mk Stalin tamilnadu முதலமைச்சர் நேற்று வந்து ராகுல் காந்தி வந்த பிறகு ஒரு பாகுபலி படம் போல இருந்தது, ஸோ modi அவர்களுடைய பிரச்சாரம்னா ஈடுபடாது, க்ளோஸ் அப்படின்ற விஷயத்தை அவர் பேசியிருக்காரு. அது
பாகுபலி படம் அவ்வளவுமே டூப்பு.
திருமுனை போட்டியாக இருந்த தமிழ்நாட்டினோட தேர்தல் களமானது தற்போது பாஜகவும் அணி அமைத்திருக்கு. இது இரண்டு அணிகளுக்கான போட்டியாக எடுத்துக்கலாமா இல்ல மும்முனை போட்டியா எடுத்துக்கலாமா? எப்படி பாக்குறீங்க முதல்ல அதை?
இந்த தேர்தல் இது ஒரு வித்தியாசமான தேர்தல். மக்கள் மனசில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தேர்தல், மாற்றம் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு தேர்தல் இந்த தேர்தல். இதில் போட்டி திமுக காங்கிரஸ், அண்ணா திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, எங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி, இதுக்கிடையே நாம் தமிழரும் இருக்காங்க. எல்லாருமே 4 பேருமே போட்டி தான் போடுறோம்.
இதில் அவங்களுக்கு இவங்களுக்கு போட்டி, இவர்களுக்கு அவங்களுக்கு போட்டிங்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்க முடியாது.
அதாவது பாஜகவுக்கான வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதிகளில் பிரதான தொகுதியா இது பார்க்கப்படுது. உங்களுடைய நீங்க போட்டியிடக்கூடிய இந்த தொகுதி எப்படி இருக்கு? உங்களுடைய தேர்தல் வியூகம் என்ன இருக்கு? மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்கு? எந்த இடத்துல என்னென்ன பண்ண?
இல்லை, நான் போகக்கூடிய இடம் இப்போ நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, தம்பி கூட வந்துட்டு இருந்தார் நினைக்கிறேன். எல்லா இடத்துலையுமே பெண்கள் ஆண்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒரு இடத்துல கூடி நின்று ஒரு பெரிய வரவேற்பு கொடுக்குறாங்க. அவங்க வந்து பெருசாக ஒன்றும் கோரிக்கையில் வைக்கலை. எங்களுக்கு குடி தண்ணீர் தாங்க, பேருந்து வசதி ஏற்பாடு பண்ணி கொடுங்க, சின்ன சின்ன பாலங்களை மட்டும் செஞ்சு கொடுங்க, அவ்வளோதான் அவங்களுடைய கோரிக்கை. ஆனால் பெரிய வரவேற்பு இருக்குது. அதனால் ஒரு பெரிய மாற்றத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
கடந்த காலங்களில் இருந்த எம்பிக்களும் சரி, இங்க மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கான்னு நினைக்கிறீங்களா? என்னென்ன விஷயங்கள் செய்ய தவறியதா நீங்க நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தவரையில் நான் எந்த எம்பி எந்த எம்எல்ஏ இது வரைக்கும் நான் குறை சொன்னதில்லை. எனக்கு அது பழக்கம் இல்லை. வந்தால் நான் என்ன செய்வேன்? ஒன்று, மக்களோடு மக்களாக இருப்பேன் ஒன்று. ரெண்டாவது, குடிநீர் வசதி, அவங்களுக்கு மாணவர்களுக்கான பஸ் வசதி, இதுதான் நெல்லை மாவட்டத்தில் மிக பிரதானம். இருந்தாலும் நான் என்னென்னா ஒரு நவோதயா பள்ளி, கேந்திரிய வித்யாலயா பள்ளி இதெல்லாம் கிராமத்தில் கொண்டு வந்தோம்னா அந்த பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் நல்லாயிருக்கும். அதாவது ரொம்ப ஃபீஸ் கட்டாமல், அதிகப்படியான நிறைய இப்போ தனியார் பள்ளிக்கூடத்தெல்லாம் போனீங்கன்னா நிறைய அதிகமாக ஃபீஸ் கட்ட முடியும். அதிகமாக அதுவெல்லாம் இல்லாமல் மத்திய அரசுடைய கல்வி நிறுவனங்கள் எந்த அளவுக்கு கொண்டு வர முடியுமோ. இப்போ வந்து ஒரு கேந்திர வித்யாலயா நாங்குநேரில் இருக்குது, ஐஎன்எஸ்ல. மீதி 5 தொகுதியிலையும் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள், நவோதயா பள்ளிகள் இதெல்லாம் கொண்டு வரலாங்கிறது தான் என்னுடைய ஒரு எண்ணம். பிள்ளைகள்லாம் படிக்கணும். பெருந்தலைவர் காமராஜர் மாதிரி அவர் இல்லைன்னா இன்றைக்கி இவ்வளோ பேர் படிச்சிருக்க மாட்டாங்க. கல்விக்கு என்னுடைய முக்கியத்துவம் இதுவாக.
சார், கடந்த முறை வந்து சட்டமன்ற தேர்தலின் போது வந்து modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி வேட்பாளர்களே வந்து ட்விட்டர் மூலமாக வரணும், அப்பதான் எங்களோட வெற்றி வாய்ப்பு இலவாக இருந்தது. இந்த முறை modi அவர்களுடைய தாக்கம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டில் அதிக அளவில் இந்த தேர்தல் போது வந்திருக்காரு.
அதாவது இது சொல்லவே வேண்டாம், கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேண்டாம். இன்னைக்கு எல்லா கிராமத்துலேயும் போயாச்சுன்னா சார் modi க்கு வேண்டி ஓட்டு போடுறோம். அவங்க சொல்ல முதல்ல எதுக்கு ஓட்டுறோம்? modi க்கு வேண்டி ஓட்டு போடுறோம், அடுத்தது annamalai க்கு வேண்டி ஓட்டு போடுறோம், அடுத்தது வேட்பாளர் முறையில் உங்களுக்கு. இந்த 3 பேருக்காக இந்த தடவை நாங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு தாமரை சின்னத்திற்கு இந்த தடவை இந்த பாராளுமன்றத்தில் ஓட்டு.
திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் நிறைய வேலைவாய்ப்பு திட்டங்கள் இருப்பதாக மாணவர்கள், இளைஞர்கள் வெவ்வேறு இடங்களில் போய் பயணித்து
இல்லை, நிச்சயமா இருக்கு. அதாவது ஐடி படித்தவங்க நிறைய சென்னைக்கு தான் போக வேண்டியிருக்கு. சென்னையில் இப்போ வந்து வேலை ரொம்ப சம்பளம்லாம் ரொம்ப கம்மி. ஆனால் அதை வச்சு மெயின்டைன் பண்ண முடியல. ஆனால் இப்போ அடுத்தால திருநெல்வேலி ஒரு வந்தால் நல்லாயிருக்கும். அதனால் கண்டிப்பாக ஒரு ஐடி முயற்சி பண்ணுவேன். சிப்காட் கங்கோட்டான் சிப்காட்டில் கொக்கோ கோலா கம்பெனிலேருந்து எல்லா கம்பெனியும் கொண்டு வந்தது நான் தொழில்துறை அமைச்சராக இருக்கும்போது நான் கொண்டு வந்தேன். அதுக்கு பிறகு நாங்குநேரி ஸ்பெஷல் எக்கனாமிக்ஸ், அதுலேயும் என்ன சில தொழிற்சாலைகள் தனியாரோ அல்லது மத்திய அரசோ கொண்டு வரலாங்கிற ஒரு அபிப்பிராயத்தில் நான் இருக்கிறேன். மக்களுடைய ஆதரவோடு அது நிறைவேறும் என்று நான் நம்புகிறேன்.
இந்த தொகுதியில் வந்து விவசாயம் சார்ந்து அதிகமாக இருப்பதனால வந்து பல இடங்களில் விவசாய மக்கள் வந்து சந்திக்கக்கூடிய பிரச்சனையாக பார்க்கறது காட்டுப்பன்றிகள் அதிக அளவில் வருது. அதுக்கு வந்து வனவிலங்கு சட்ட பாதுகாக்கப்பட்ட ஒரு விலங்கினமா அது இருக்கிறதுனால எந்த விதமான விஷயங்களும் செய்ய முடியலன்றாங்க. அதை நீக்குவதற்கான விஷயங்கள் என்ன பண்ணுவது?
ஆமாம், நிச்சயமாக அது வந்து இப்போ இங்கே பண்ண முடியாது, tamilnadu அரசாங்கம் பண்ண முடியாது, மத்திய அரசு தான் பண்ணணும். வனவிலங்குகள் பட்டியலிருந்து இந்த பன்றி மட்டும், காட்டு பன்றியை மட்டும் எடுக்கணும். அதற்கு மத்திய அரசு கோரிக்கை வச்சு அது நிச்சயமாக பார்லிமெண்ட்ல முதல் குரலாக அது ஒலிக்கும், இல்லைன்னா முதல் சட்டமாக அது வரும்.
மணிமுத்தாறு அணையிலிருந்து நீர் கொண்டு வருவதற்கான விஷயங்களை வந்து நீண்ட காலமாக போடப்பட்டது.
அனைத்து
அதுக்கான விஷயம் குடிநீர் விஷயம்.
இல்லை, குடிநீர் பிரச்சனை பெரிய இஷ்யூவாக இருக்குது. இப்போ தாமிரபரணி ஆற்றுலேருந்து மேக்சிமம் பம்ப் பண்ணி கிட்டத்தட்ட சீவலப்பேரி, கோயில்பட்டி, விருதுநகர் வரைக்கும் போகுது. அதை இன்னும் இது பண்ணணும். அதாவது இப்போ வந்து 2001 நான் அமைச்சராக இருந்தேன். அப்போ வந்து எல்லா கிராமத்துக்கும் tamilnadu குடிநீர் வடிகால் வாரியம் மூலமாக எல்லா கிராமத்துக்கும் தண்ணி கொடுத்தோம். நீங்கள் எங்கள் திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா தாமிரபரணி ஆறு ஓடிட்டு இருக்கு. ஆனால் பக்கத்தில் இருக்க அங்கே கல்லூருக்கு தண்ணி கிடையாது. நான் வந்தோடனே எங்கள் ஆறு ஓடிட்டு இருக்க கரையில் தண்ணி குடிக்க தண்ணி. ஆனால் நான் வந்தோடனே தான் முதல்ல மானூர் சங்கரன்கோயில் கூட்டுக்குடி திட்டம் 77 கோடி ரூபாய் போட்டேன். அது பிறகு 2011 தான் நான் திருப்பி எலெக்ட் ஆனேன். 2017 எலெக்ட் ஆன பிறகு ஒரு 57 கோடி ரூபாய்க்கு புதிய மானூர் கூட்டுக்குடிநீர் திட்டம் போட்டேன். அது கூட இன்னும் முடியாமல் இருக்கும். 2011 போட்ட ஸ்கீம் முடியாமல் இருக்கும். அதுக்கெல்லாம் இன்னும் பார்த்துட்டு வரக்கூடிய காலங்களில் மத்திய அரசுடைய உதவியோட இந்த குடிநீர் பிரச்சனைக்கு எது ஒட்டுமொத்த முடிவு பண்ண முடியுமா? பாபநாசம் டேம், மணிமுத்தாறு டேம் இணைக்க முடியுமா? ஒட்டுமொத்தமாக இணைச்சி அதனுடைய பண்ண முடியுங்கிறத இதெல்லாம் என்னுடைய முயற்சிகளாக நான் மேற்கொள்ளுவேன்.
உங்களுடைய தொகுதி மக்களுக்கு முக்கியமா என்னென்ன கோரிக்கை, பிரதான கோரிக்கை என்னென்ன வைக்கிறீங்க?
இல்லை, முதல்ல குடிநீர் பிரச்சனை, மாணவர்களுக்கு போக்குவரத்து பிரச்சனை, வேலை வாய்ப்பு பிரச்சனை, அவ்வளோதான்.
அரசியல் ரீதியான ஒரு கேள்வி. எடப்பாடி பழனிசாமி அவர்கள், annamalai அவர்கள் வந்து நீங்க ஒரு அப்பாயின்மெண்ட் தலைவர், உங்களால ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாது, நீங்க வந்து அதிமுக அளிக்கலாம்னு சொல்ல முடியுமா அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வைத்திருக்காரு.
அதாவது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட விஷயங்களை எடுத்து பேசணும்னா அது வேற மாதிரி போயிட்டு இருக்கும். என்ன இப்போ எடப்பாடி எப்படி வந்தார் அப்படின்னா, எப்படி வந்தார் அவர்? திருமதி சசிகலா மூலமாக எடப்பாடி வந்தார். இல்லை, அவங்க அது மூலமாக வந்தாங்க. ஒவ்வொருத்தருடைய பின்னணியும் ஒவ்வொரு விஷயமா இருக்கும்.
mk stalin tamilnadu முதலமைச்சர் நேற்று வந்து ராகுல் காந்தி வந்த பிறகு ஒரு பாகுபலி படம் போல இருந்தது, ஸோ modi அவர்களுடைய பிரச்சாரம்னா ஈடுபடாது, க்ளோஸ் அப்படின்ற விஷயத்தை அவர் பேசியிருக்காரு. அது
நல்ல கொஸ்டின், அருமையாக கேட்டீங்க. கடைசியாக பாகுபலி படம் அவ்வளவுமே டூப்பு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கதாநாயகன் வந்து ஒரு விழுதை போட்டு மலைக்கு மேலே ஏறி போவான் தெரியுமா? நடக்கூடிய காரியமா? பட்டர்ஃப்ளைல பறந்து போகிறது நடக்கக்கூடிய காரியமா? தரையில் கப்பல் ஓடுறது நடக்குமா? இன்னைக்கு டைம்ஸ் now கருத்து கணிப்பு எவ்வளோ தெரியுமா போட்டிருக்கு இன்னைக்கு?
37 இடத்துலேருந்து 47 இடம் காங்கிரஸ் ஒட்டுமொத்த தனியாக 37 இடத்துல 47 அகில இந்திய அளவில் 29 மாநிலம் சேர்த்து. இந்த மண் குதிரையை நம்பி இவரும் சவாரி செய்கிற யார் இதில் மண் குதிரைன்னே தெரியல.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.